ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவருக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த ஏழை பிள்ளைகளுக்கு வந்து ஆத்தா எந்த இடத்துல இந்த செய்வனை இருக்குன்னு எடுத்து காட்டணும். ஆத்தா ஐஸ்வரி மனவுரி வாயுரி கூப்பிடுங்கப்பா, வாய் விட்டு கூப்பிடுங்க. தாய் வாத்தா அந்த மயனுக்கு எடுத்து காட்டணும், இருக்க இடத்த காமிச்சு கொடுத்த ஆத்தா ஐஸ்வரி தாய் எனக்கு தெரியாதுடி என்னை பெத்தம்மா ஏழை மக்க வாத்தா இறங்கி கட்ட அவுத்து எறிஞ்சிட்டு வாடி ஆத்தா ஐஸ்வரி தாய் அவங்க மனையில எந்த இடத்துல வச்சிருக்காங்க வா இதை எடுக்கணும். ஆத்தா ஐஸ்வரி தாய் உருகி வாடி தாய் ஆத்தா அள்ளும் பகலும் தெய்வத்து மேல பாரவத்தை போட்டுட்டு இருக்க மனுஷனுக்கு நீங்க வரணும். அம்மா வா எடுத்தறியவா அந்த மயமாள்களை இந்த தாய் கொடுத்த சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும் வாங்க. வாத்தா எடுத்தறிய வாத்தா வாயிட்டு கூப்பிடுங்கப்பா.
ஆத்தா தாய்
ஆத்தா ஐஸ்வரி இருக்க இடத்த காமிச்சு கொடுத்தான்னு கேளுங்கப்பா.
பகவதி
ஆத்தா தாய் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எடுத்து காட்டணும் என் தாய். ஆத்தா ஐஸ்வரி தாய் வா ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்ட இடத்துக்கு வா தாய் வா. எந்த இடத்துல இருக்க அந்த மனையில?
ஆத்தா வாத்தா நல்லா நல்லா
ஓ வீட்டுக்கு முன்னாடி என்னப்பா ஒரு கூரை ஓட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தியா?
சரி சரி சார். முன்னாடி கூரை ஓடு ஒன்று சமைக்கிறது.
உன் வீட்டு முன்னாடிப்பா.
முன்னாடி முன்னாடி எதுவும் இல்லையேக்கா.
இப்ப இல்ல, முன்னாடி சொல்றேன்.
கொட்டையெல்லாம் நாங்கள் எதுவும் போடலைக்கா.
முன்னாடி
அடுப்பு ஒன்று இருந்துச்சு, எங்கள் அம்மா இருக்கும்போது இருந்தது, இப்போ இல்லையேக்கா அந்த இடத்துல.
அந்த இடத்த சொல்றீப்பா, புரிஞ்சுக்கப்பா.
சரிக்கா.
இடம் எதுன்னு காமிச்சு கொடுக்குறீ சரியா?
ஆ
முன்னாடி நீ சமைச்ச இடத்தே நான் காமிச்சு கொடுக்குறேன்.
சரி.
இப்ப இல்லை அந்த இடம்.
இல்லை.
முன்னாடி நீ சமைச்சுக்கிட்டு இருந்த வாரு அந்த இடத்த சொல்றேன் தெரிஞ்சுக்க.
ஆ சரி.
அதுல இருந்து இடது கை பக்கம் சரியா?
சரி.
இடது கை பக்கம் ஒரு மரம் நிக்குதாப்பா?
நம்ம கொய்யா மரம் நிற்கிது, இப்போ வேப்ப நிற்கிது.
அந்த வேப்பங்கன்று நிக்குதா?
ஆமாம்.
அந்த இடத்துக்கு எட்டு அடி அளந்துக்கிட்டு போ.
வேப்ப கண்ணில் இருந்தா
நான் அடுப்பு சொன்னீல, அடுப்பு எந்த இடத்துல சமைச்சேன்னு சொன்னீல, அந்த இடத்துல இருந்து அந்த மரம் நிக்கிறதுக்கு எட்டு அடி அளந்துக்கிட்டு போ.
அடுப்பில் இருந்து. ஆ ஆ கொய்யா மரமா இல்லை வேப்ப மரமா? தள்ளி தள்ளி இருக்கு. எந்த மரத்துக்கு?
வேப்ப மரத்துக்கிட்ட போப்பா.
வேப்ப கன்று தான் இப்போ சின்ன கன்று.
ஆமாப்பா, அந்த அடையாளத்தையும் சொல்றேன் தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
எங்கன இருக்குன்னு அடையாளம் காமிக்கிறீப்பா.
சரி.
அந்த இடத்துல எட்டு அடி அளந்துக்கிட்டு போ உன் காலில் சரியா?
ஆ சரிக்கா.
எட்டு அடி அளந்துக்கிட்டு போய் அதுக்கு தள்ளி பின்னாடி எட்டு அடியை தாண்டிடணும்.
ஆ ஆ
எட்டு அடியை தாண்டி அந்த இடத்துல தோண்டு சரியா?
சரி சரி.
அந்த இடத்துல இருக்குதுப்பா, மக்கி இருக்குது சரியா?
ஆ
அந்த மண்ணை மூணு கை அள்ளி வெளியில ஏறி இதோட இந்த தாய் தீர்த்து வச்சு என் பிள்ளைக்கு ஆத்தா அந்த பேசுற குரலை கொடுத்தான்னு கேட்டு வந்து உக்காந்துருக்க.
ஆ சரி. ஆத்தா எப்படி
யாரு என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். சொல்லுப்பா.
ஆத்தா அதை எப்படி கீழே வெட்டி அள்ளுறதா இல்லை மேலே தோண்டி எவ்வளோ தூரம் ஆகும்?
தோண்டி அள்ளுப்பா, தோண்டி அள்ளு. நான் காமிச்சு கொடுக்குறீல, நீ தோண்டி அள்ளு.
சரி சரி.
என் பிள்ளைக்கு இதோட என் பிள்ளைக்கு என்ன செஞ்சுச்சோ அதை பூரா அவளுக்கு செய்ய வைப்பி.
இல்லை ரொம்ப ஆழத்தில் வேணுமா இல்லை கொஞ்சம்?
நான் காமிச்சு கொடுக்குறீப்பா. எதிரிகளுக்கு யாருன்னு நீ தெரியாதுன்னு சொல்லிட்ட சரியா?
ஆமாக்கா.
இதை நான் போட்டு காமிக்கிறப்ப தெரிஞ்சுக்கிறீவியா?
அது
யாரு நமக்கு என்ன பண்ணாலும் அவளை நான் போட்டு காமிப்பி.
எங்களுக்கு சௌகரியப்படுத்தி தாத்தா உங்களுக்கு.
தெரிஞ்சுக்கப்பா.
சரி சரிக்கா, சரி.
ஒரு இதை நான் காமிச்சு கொடுக்குறீப்பா, சரியா?
சரி.
ம், நீ தெரிஞ்சுக்கணும். அப்பதானே தாயை நீ நினைப்ப.
ஆமாம் ஆமாம், நம்மளால் யாரும்
என் பிள்ளை என் பிள்ளைக்கு போட்டோவை நான் காமிச்சு கொடுத்தாத்தேப்பா யாருன்னு உனக்கு தெரியும்.
சரி. சரி.
என் பிள்ளையை நான் சரி பண்ணி கொடுத்து என் பிள்ளை என்னை அம்மான்னு கூப்பிட வைப்பி, சரியா?
சரி.
இந்த தாயை தேடி வரவை நான் அம்மான்னு கூப்பிடுற வார்த்தையை கொடுக்குறேன், பிடிப்பா.
எவ்வளோ தாத்தா, எவ்வளோ சீக்கிரம் தாத்தா? எவ்வளோ நாள் தாத்தா?